வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஜனாதிபதி anura kumara dissanayake தனது பதவி காலத்தில் தேர்தலுக்கான பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றார். இதன்போது அவர் செலவிட்ட பணம், பாதுகாப்பு செலவுகள் அனைத்தையும் பொதுச்சத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக கருத முடியும் என்று முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரணில் விக்ரமசிங்கவை ஒரு முறை கைது செய்தால் அனுரவை பத்து முறை கைது செய்ய முடியும். அராஜக பாதையை நோக்கி நாடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எழுபது ஆண்டுகளாக நாட்டில் காணப்பட்ட ஜனநாயக சுதந்திரமும் பல கட்சி ஆட்சி முறைமையும் இல்லாதொழிக்கப்பட்டு தனி கட்சி ஆட்சியை நோக்கி நாட்டை கொண்டு செல்வதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருகின்றன. இது நிர்வாக பிரச்சனையாகும். அவ்வாறு இருக்கையில் இதில் புலனாய்வுத்துறை தலையிட்டு இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதனூடாக அச்சுறுத்தவே முயற்சிக்கின்றார்கள். ஆனால் அந்த அச்சுறுத்தல்களுக்கு நாம் அஞ்ச போவதில்லை. இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்கள் எதிர்பார்த்த ஜனநாயக சுதந்திரம் இங்கு கிடைக்கப் போவதில்லை. எனவே அந்த மக்களையும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக முன்னிலையாகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக நாட்டில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்ற பிரச்சனை ரணில் விக்ரமசிங்க என்ற தனி நபருடன் மாத்திரம் தொடர்புடையது அல்ல. இன்று அவருக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை நாளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஏற்படலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு உண்மையல்ல என்று நிரூபிக்கப்பட்டால் அரசாங்கத்தின் நிலைமை என்ன? இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடம்பெற்றுள்ள இந்த நிலைமை நாளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஏற்படலாம். தற்போது எந்த ஒரு தனிப்பட்ட விஜயமும் செய்வதில்லையா அவர் என்று ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுகின்றாரோ அதன் பின்னர் மேற்கொள்ளும் விஜயமே தனிப்பட்ட விஜயமாக கருதப்படும். எமக்கிடையிலான அரசியல் கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் அவ்வாறே உள்ளன. அவற்றில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இன்று நாம் கூடியிருப்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்துக்காகும். குறிப்பாக இந்த பிரச்சனை ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபருக்கானதல்ல. இதனை அனைவரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாரிய தவறிழைத்திருக்கின்றனர். அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுவதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் மக்கள் இன்று நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருக்கின்றார்கள். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட முன்னர் அது தொடர்பில் சமூக வலைதளத்தில் நபரொருவர் ஸ்திரமாக கருத்து வெளியிடுவாரெனில் நாட்டில் சட்டத்தின் ஆட்சி எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறான நிலைமை தொடர்ந்தால் நாட்டில் அராஜக நிலைமை ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார்.
දරනවා කියලා අද මේ වගේ සෙනඟක් එක්කහුව වෙන්න විදිහක් නැහැ. අද රට ඇතුලේ බහුතරයක් ජනතාව මේ කරපු වැඩේ වැරදි කියලා දේ කතා කරන එකට හේතුව මොකද්ද? මේක අදාළ ආයතන වලට යන්න කලින් නීතිය ක්‍රියාත්මක කරන්න කලින් නීතියට අදාළ නැති පුද්ගලයෙක් විසින් එළිය කියනවා මෙයාව දවස් දාහතරකට ඇතුළට ගන්නවා. ඒක මේ ආණ්ඩුවටත් හොඳ නැහැ. අන්න ඒකයි මේ මේ ප්‍රශ්නෙත් එක්ක ජනතාවට මේ මේ සැකයක් ඇති වුණේ. මේ පරිගැනීමක් සිද්ධ වෙන්නේ කියලා. මේක මේ විදිහට යන්න දුන්නා නම්. ඒ කියන්නේ ඇත්තටම මේකේ මේ වැරද්ද හොයලා ඉවර වෙලා හරියට මේ ගොනු කරලා මේ තරම් මේ මේ පරිගැනීමක් විදිහට ජනතාවට පේන්නේ නැති විදිහට මේ දේ සමහර සිද්ධ වුණා නම් මේක මේ විදිහට නොවෙන්න තිබුණා.
தொடர்ச்சியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றார். அறுவை சிகிச்சையை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும் அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அவரது இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன. விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது. பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் வைத்தியசாலைக்கு செல்லலாம். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்பு பட்டியலில் அதாவது காத்திருப்பு பட்டியல் சில நேரங்களில் சுமார் மூன்று ஆண்டுகள் ஆகும். எனவே அவர் தனது சொந்த செலவில் விரும்பும் வைத்தியசாலையில் அதை விரைவாக செய்ய முடியும். தற்போது அவருக்கு கரோனரி தமனிகளில் அடைப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருக்கு நீரிழப்பும் இருக்கின்றது. அந்த நிலை படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த நேரத்தில் அவரது இருதயம் பலவீனமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது. அதை இயல்பு நிலைக்கு கொண்டு வர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என்று அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக பிணை வழங்கப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சந்திக்க இருக்கிறதாக அவரது அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற இருக்கிறதாக அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதிலிருந்து அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்பதற்கான பரந்த எதிர்ப்பு இயக்கத்திற்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அலுவலகம் கூறியிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மருத்துவ சிகிச்சையை முடித்த பின்னர் அனைத்து தரப்பினரிடம் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் அலுவலகம் கூறியிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் வழக்கு முடிவுக்கு வந்ததும் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாகத்தான் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நீதிமன்றத்திற்குள் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப பீரிஸ் தெரிவித்திருக்கின்றார். வழக்கில் குற்றப்புலனாய்வுத்துறை சார்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தனது வாத பிரதிவாதங்களை முன்வைத்த போது தனக்கு பல இடையூறுகள் ஏற்பட்டதாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் காணொலியாக பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டதாகவும் திலீப பீரிஸ் இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் கடந்த வழக்கு நாளில் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த வகையான நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிகார வரம்பிற்குள் குண்டர்கள் மற்றும் வெறுப்புணர்வை அனுமதிக்க முடியாது எனவும் மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தொடர்ச்சியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேற்றைய தினம் பிணை வழங்கப்பட்டதை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காகவே அவர் தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதிமன்ற நீதவான் உத்தரவின்படி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். சீரற்ற உடல்நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருந்து ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக வழக்கு விசாரணைக்கு ரணில் விக்ரமசிங்க முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில் பிணை வழங்கப்பட்டதை அடுத்தே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ரணிலை சந்திப்பதற்காக வைத்தியசாலைக்கு சென்றிருக்கின்றார். இதன்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக சென்றுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.